Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக நியூஸ் அப்படிங்கிறத வாங்க இன்ட்ரோவில் பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 6ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 9வது மாதமான மார்கழியுடைய 22ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திங்கக்கிழமை. ஆக்சுவலி இந்த திங்கக்கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிறந்த பரிகாரம் வந்து செய்யணும். அதுவும் இந்த ராசிக்காரங்க நாளை ஒரு நாள் இந்த உணவுகளை மேக்சிமம் எடுத்துக்கொள்ளணும். நாளை நாள் எந்த ராசிக்காரங்க என்ன உணவுகள் எடுத்துக்கணும், நாளைய திங்கக்கிழமை அப்படி என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திங்கக்கிழமை மதி நிறைந்த நன்னாள் என்று போற்றப்படும். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமையில பிள்ளையாருக்கு பரிகாரம் வந்து செய்யணும். பிள்ளையாருக்கு உகந்த நாளாக இந்த மார்கழி திங்களானது குறிப்பிடப்படுது. நாளைய இந்த திங்கக்கிழமை பிள்ளையார் பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதற்கு பிறகு நாளைய இந்த திங்கக்கிழமை என்ன உணவுகளை எந்த ராசிக்காரங்க எடுத்துக்கணுங்கிறத சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு தாள்களாக இருக்கும். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆக்சுவலி எவ்வளவு பெரிய கொடுமையான தலையெழுத்தாக இருந்தாலும் உங்கள் விதியில் எழுதப்பட்டு இருந்திருக்கிறத சரி மாற்றக்கூடிய எளிமையான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். ஏன்னா வாழ்க்கையில் நல்ல வேலை கிடைக்கவில்லை, கைக்கு வருமானம் வரவில்லை, நல்ல கணவன் இல்லை, நல்ல மனைவி இல்லை, கஷ்டம் கஷ்டம் கஷ்டத்தை மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறவங்க மிக குறைந்த செலவில் முழு நம்பிக்கையோடு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயம் உங்கள் கஷ்டங்கள் தீர்ந்துவிடும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ திங்கக்கிழமை, அதுவும் மார்கழி மாத திங்கக்கிழமை பிள்ளையார் வழிபாடு செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்ல வெளி பிறக்கும். அதாவது புராண கோவில்கள், பரிகார ஸ்தலங்கள் சென்று சுவாமியை பார்த்தால் எந்த அளவுக்கு நல்லதோ அதுபோல் இந்த பரிகார நாளினால் செய்யறது நல்லது. எங்கு சென்று சாமி கும்பிட்டால் நல்லது என்று தேடி தேடி நிறைய செலவு செய்து தெய்வங்களை வழிபாடு செய்வோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் செய்தும் பலன் இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களாம் நாளை நாள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரச மரத்தடி விநாயகரை பற்றி தெரிஞ்சு கொள்ளுங்க. ஏன்னா அவரை வைத்து தான் இந்த பரிகாரம் செய்ய போகிறீங்க. அவரை வைத்து தான் உங்கள் கஷ்டங்களும் தீரப்போகுது. அது என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நாளை நாள் திங்கக்கிழமை காலையில் சூரியன் உதயமாகும்போது கரெக்டாக 6 மணிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதிக்கு போங்க. கரெக்டாக சூரியன் உதயமாகும்போது 6 மணிக்கு கோவிலில் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க.
கோவிலில் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணி கோவிலுக்கு போகும்போது என்னென்ன பொருட்கள் எடுத்துகிட்டு போகணுன்னா 2 வெத்தலை, 2 பாக்கு, 2 பழம் இது வந்து கண்டிப்பாக வந்து கொண்டு போகணும். இது வந்து ஏன் கொண்டு போகணுன்னா இதை வைத்து தான் பரிகாரமே நாம் செய்வோம். அதனால் இது கண்டிப்பாக பரிகாரத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். இதை மூணையும் எடுத்துகிட்டு போய் பிள்ளையார் இருக்கிறாருல, அந்த பிள்ளையாருடைய பாதத்தில் வைத்திடணும். அதுக்கப்புறம் இரண்டே இரண்டு செம்பருத்தி பூவை பிள்ளையாருக்கு வந்து வைக்கணும். முடிந்தால் 2 விளக்கையும் ஏற்றி வைங்க. இது நீங்கள் பண்ணிங்கனாவே உங்கள் கஷ்டங்கள் பிள்ளையாருடைய காதில் போய் சேர்ந்துரும். நீங்கள் போடக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே கூடிய விரைவில் உங்களுக்கு சரியாகும். இதை நாளை நாள் பிள்ளையாருக்கு செய்துட்டு 3 தோப்பு காரணம் வந்து போடுங்க. பிள்ளையார் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போடக்கூடிய தோப்பு காரணத்தை பார்ப்பாரு. அப்புறம் பிள்ளையார் கொட்டும் வைங்க. அந்த பிள்ளையார் வந்து அரச மரத்தில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அரச மரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு முன்னாடி இதெல்லாம் செய்துட்டு எத்தனை முறை வலம் வர முடியுமோ அத்தனை முறை வலம் வாருங்க. உதாரணத்துக்கு 5 முறை வலம் வந்தால் உங்கள் கஷ்டங்கள் 5 வாரத்தில் தீரும். 5 வாரம் திங்கக்கிழமைக்குள்ளே தீருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து தீரும். 11 முறை வலம் வந்தால் உங்கள் கஷ்டங்கள் 2 அல்லது 3 வாரத்திற்குள்ளே தீரும். எந்த அளவுக்கு உங்களுடைய கால்களை வறுத்து கொண்டு உங்களை நீங்களே வறுத்து கொண்டு அரச மரத்தை சுற்றி வருகிறீர்களோ அவ்வளவு சீக்கிரத்தில் உங்களுடைய வேண்டுதல் வந்து பலிக்கும். அதுவும் 108 முறை உங்களால் சுற்ற முடியும் என்றால் சுற்றுங்க. பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் அது உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவேறும். இந்த வழிபாட்டிற்கு பின்னால் இருக்கக்கூடிய மகிமையை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து வேற யாராவது சொல்லியோ நிச்சயம் உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. இந்த பரிகாரத்தை செய்து நீங்களே பலனடைஞ்சால் மட்டும்தான் இதனுடைய பலன் என்னங்கிறது உங்களுக்கு புரியும். உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் நீங்களே நம்ப மாட்டீங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க மேல் சொன்ன இந்த ஆன்மீக சார்ந்த வழிபாட்டை நாளை ஒரு நாள் செய்து பாருங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். இது கேட்குறதுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சிரிப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது செய்துறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூடிய விரைவிலே வந்து அனுபவிக்க முடியும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியான பரிகாரம் இது. ஆனால் இதனுடைய பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக இருக்கும். அரச மரத்தடியில் பிள்ளையாரை தான் சூஸ் பண்ணும். எல்லா கோவில்கள்லையுமே மேக்சிமம் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய பிள்ளையார் தான் இருப்பார். ஒருவேளை அந்த மாதிரி பிள்ளையார் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பிள்ளையார் கோவிலில் கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே போல் இந்த பரிகாரத்தை செய்துட்டு அதுக்கப்புறம் நாளை ஒரு நாள் நான் சொல்லக்கூடிய இந்த ராசிக்காரங்க மட்டும் தயவு செய்து இந்த ஒரு உணவுகள் மட்டும் உண்ண வேண்டும். வேறு உணவுகளை நாளை நாள் உண்ணக்கூடாது. மீறி உண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன் அது உங்களுக்கு ஆபத்து. ஸோ திங்கக்கிழமை அப்படின்னாவே வந்து சோமவாரம் என்று அழைக்கப்படும். சோமவாரம் என்றால் சந்திரன் என்று நமக்கு தெரியும். சோமவாரம் அப்படிங்கிறது சந்திரன் தாங்க.
சந்திரன் அப்படிங்கிறதுனால நாளை நாள் பால் சம்பந்தமான உணவு தான் வந்து எடுத்துக்கொள்ளணும். பால் சம்பந்தமான உணவு எந்த ராசிக்காரங்க மெயினாக எடுத்துக்கணும்னா கடக ராசிக்காரங்க நாளை நாள் பால் சம்பந்தமான உணவுகள் எடுத்துக்கொள்ளணும். அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு நலன் உண்டாகும். ஸோ கடக ராசிக்காரங்க பால் சம்மந்தப்பட்டதில் பால்கோவா, பால் பாயாசம், பாலில் லெஸி, பச்சரிசி சாதம் பாலில் செய்கிறது, முள்ளங்கி சாம்பார் எடுத்துக்கொள்ளலாம், கோஸ் பொரியல் எடுத்துக்கொள்ளலாம். இல்லைனா கலவை சாதமாக இருந்தால் தேங்காய் சாதம், கல்கண்டு சாதம், தயிர் சாதம், இந்த சாதங்கள் மூன்றில் எது வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். நாளை நாள் கடக ராசிக்காரங்க நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில் இதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கு. மற்ற ராசிக்காரங்களும் இதை எடுத்துக்கொள்ளலாம். மற்ற ராசிக்காரங்க உங்களுக்கு ஆப்ஷனல் தான், எடுத்துக்கிட்டாலும் சரி எடுத்துக்கொள்ளனாலும் சரி. ஆனால் கடக ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் நலம் உண்டாக நான் சொன்ன இதை தான் எடுத்துக்கணும். மெயினாக பால் சம்மந்தமான உணவுகள் எது வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். பாலில் வந்து பால்கோவா ரெடி பண்ணுறது, பால் பாயாசம் ரெடி பண்ணுறது, இது எது வேணாலும் நாளை நாள் பண்ணலாம். இல்லை எதுவுமே எங்களால் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க வெறும் பாலை மட்டும் காய்ச்சி சர்க்கரை போட்டு கூட குடிக்கலாம். எப்படி பண்ணாலும் அதுவும் உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. அதனால் பால் சம்மந்து எது வேணாலும் நாளை நாள் பண்ணலாம். ஸோ எது பண்ணாலும் உங்களுக்கு நல்லது. அதுவும் கடக ராசிக்காரங்க நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. விநாயகருக்கு பரிகாரம்லாம் செய்துட்டு இதை வந்து நாளை நாள் மறக்காமல் ஞாபகம் வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். நாளை நாள் கடகராசிக்காரங்க தவிர மற்றவங்க என்ன நாளை நாள் சமைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி வைத்து ஏதாவது குழம்பு ரெடி பண்ணிக்கோங்க, கோஸ் பொரியல் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி இது ரெண்டுமே ரெடி பண்ண முடியாது, வேலைக்கெல்லாம் நாங்கள் கிளறினது தான் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னிங்கன்னா தேங்காய் சாதம், கல்கண்டு சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி கலவை சாதம் எடுத்துக்கொள்ளுங்க. மற்றவர்களும் இது மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். கடகராசிக்காரங்க கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளும். அவ்வளோதாங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் இதை வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை முழுசாக இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் வீடியோ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை நாள் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா என்ன உணவு எடுத்துக்கணுங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப எடுத்து பயனடையட்டும். அதே போல் நாளை நாள் பிள்ளையாருக்கு உகந்த அந்த பரிகாரத்தையும் தெரிஞ்சு அவங்களுக்கு வேணக்கூடிய வரத்தை வந்து இந்த பரிகாரம் செய்து பயன்பெறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலி மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி தான் ரொம்ப சிறப்பு. அந்த ஏகாதசி வரப்போகுது. அந்த ஏகாதசியுடைய சிறப்புகள், அந்த ஏகாதசியில் பரிகாரம் என்ன பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க கண்டிப்பாக நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கணும். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட்டோடு முக்கியமான தகவல்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.